அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான தேதியில் நேபாளில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு சோஷியல் மீடியா பேன் அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஒன்று பண்ணாங்க. அதற்கு இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஜென் செட் அப்படிங்கிற பேரில் எங்களால் என்ன முடியும், ஒரு நாட்டுடைய இளைஞர்கள் நினச்சா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த நாட்டோடைய இளைஞர்கள் காட்டியிருந்தாங்க. இப்போ நேபாள் அப்படின்ட்டு எடுத்துக்கொண்டோமானால் சைனாக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கிறது தான் நேபாள். ஒரு குட்டி நாடு அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டுடைய அளவு எப்படி இருக்குங்க, அதே மாதிரி தான் நேபாள். தமிழ்நாட்டில் கூட பத்து கோடி மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் நேபாளுடைய பாப்புலேஷன் ஜஸ்ட் த்ரீ க்ரோஸ் மட்டுமே. ஒரு மூணு கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த நாடை இன்னைக்கு உலகமே உற்று பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்பி தான் ஆகணும். அப்புறம் நேபாளில் what next, அதாவது இப்போ எல்லாமே உடச்சு உடச்சாச்சு, பார்லிமெண்ட்டை நொறுக்கியாச்சு, இராணுவத்தை எதிர்த்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. முன்னாள் பிரதமருடைய மனைவியையும் அவங்க வீட்டை எரித்து அவங்களோட சேர்த்து எரித்து கொன்று போட்டாச்சு. இந்த இளைஞர்கள் இன்னைக்கு அவ்வளோ கொடூரமான வேலைகளெல்லாம் பார்த்துருக்குறாங்க. எல்லாமே போச்சு. அந்த நாட்டு பிரதமரை பதவி விலக வச்சுட்டாங்க. அந்த நாட்டுடைய பிரதமரை கூட இப்போ பதவி விலக வச்சுட்டாங்க. அவங்க நாட்டுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாருமே பதவி விலக ஆரம்பிச்சிட்டாங்க. பதவி விலக ஆரம்பிச்சோடனே இராணுவம் என்ன பண்ணாங்கன்னா, இல்லை நீங்களும் பதவி விலகிருங்க, கேபி ஒளிட்டு போய், இல்லாட்டி இங்கே புரட்சி நிற்காது, போராட்டம் நிற்காது, கலவரம் நிற்காது, தயவு செஞ்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இராணுவம் அறிவுறுத்தினதுன்னு பேரில் கேபி ஒலி அவர்களும் தான் பதவியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு ராஜினாமா பண்ணிட்டு ஹெலிகாப்டரில் ஏறி தப்பிச்சு போயிட்டாங்க. இப்போ நேபாளில் ஆட்சி எப்படியாவது கண்டிப்பாக நடைபெற்று தான் ஆகணும். ஏன்னா மூணு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடு நேபாள். அதனால இராணுவம் கையில தான் இப்போதைக்கு ஆட்சி இருக்கு. ஆனால் கண்டிப்பாக இராணுவமே ஃபுல்லாக கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூடிய ஒரு நபர் கண்டிப்பான அந்த இடத்துல வந்தே தீர வேண்டும். அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நபர் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இளைஞர்கள் ஜென் செட்டில் இப்படி போராடிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு யார் விருப்பம்னு சொல்லுங்க, அவங்களே நாங்கள் பிரதமர் ஆக்குறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க இராணுவம். அதன் பேரில் இளைஞர்கள் ஒரு ஆளை சஜஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்கள தான் நீங்கள் வந்து பிரதமர் ஆக்கணும், இவங்க தான் எங்கள் நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சின்ன சிக்கலாக இருக்குது. அது என்ன சிக்கல், யாரை இவங்க பிரதமர் ஆக்கலாம் அப்படின்ட்டு நேபாளுடைய ஜென் செட் இளைஞர்கள் என்ன கூறியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இந்த அதாவது இந்த ஜென் செட் இளைஞர்கள் எப்படியாவது நேபாளில் ஆட்சி நடந்தே ஆக வேண்டும். அதற்கு இந்த ஜென் செட் இளைஞர்கள் கூறியிருந்த அந்த ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எழுபத்தி மூன்று வயது ஆகக்கூடிய முன்னாள் தலைமை நீதிபதி சுஜிலா கார்கி அவர்கள். என்னடா பிரேம்குமாரி, ஒரு எழுபத்தி மூணு வயசு ஆகக்கூடியவங்களே பிரதமர் வேட்பாளர், இவங்க தான் பிரதமர்னே இவங்க அறிவிக்கிறாங்களே, இதுல என்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதில் பல சிக்கல்கள் வந்துச்சு. ஒரு எழுபத்தி மூணு வயதாகக்கூடிய ஒரு பெண்மணியை எப்படி எப்படி பிரதமராக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு அந்த இளைஞர்குள்ளேக்குள்ளேயே கொஞ்சம் குழப்பம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு அரசு ஒரு நீதிபதி, ஒரு தலைமை நீதிபதி எந்த விதத்திலும் அரசு பொறுப்புகள் வகிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் ரூல், ஒரு அரசியலமைப்பு சட்டமாகவே இருக்குது. அதனால அவங்களால பதவி ஏற்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் அங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு கூறப்படுது. என்னதான் இராணுவத்தோடைய சப்போர்ட்டுமே இவங்களுக்கு தான் இருக்குங்க. சுஜிலா கார்கிக்கு இராணுவமே சப்போர்ட் பண்றாங்க, இவங்க பிரதமராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களும் கொஞ்சம் பேர் ஆசைப்படுறாங்க. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் காரணமாக இவங்களால பிரதமர் பதவியை வகிக்க முடியாது. அப்புறம் இரண்டாவது பட்சமா யார் வருவா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஷா அப்படின்ட்டு ஒருத்தர். அவர் வந்து காட்மாண்டுவோடைய, அதாவது நேபாளுடைய கேபிட்டல் காட்மாண்டுவோடைய மேயராக இருக்கக்கூடியவர். இவர் அடுத்த பிரதமராக வரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசு பொருளாயிட்டு இருக்குது. ஆனால் அடுத்த பிரதமர் யார் வந்தாலுமே சரிங்க, அடுத்த மூன்றாவது ஒருத்தர் வராரு, மின்சார வாரியத்துடைய தலைவராக இருக்கக்கூடியவர் நேபாளத்துல. அவருடைய பெயர் குல்மான். இவர் மேலேயும் ஒரு கண் இருக்கு, இவர் தான் அடுத்த பிரதமராக வரணும். ஏனால் இவர் நேபாள் மக்களுடைய நிறைய நம்பிக்கையை சம்பாதிச்சு வச்சிருக்கிறார் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. ரெண்டாவது நான் ஷான் ஒருத்தர் சொன்னேன் பார்த்தீங்களா, மேயர். அவர் வந்து நிறைய இந்தியாவிற்கு எதிராக, அதாவது இந்தியாவும் நேபாளும் ஒரு ஃப்ரெண்ட்லி நாடு தான், இருந்தாலும் இந்தியா நேபாளுக்கு எதிராக ஏதாவது சட்டம் போட்டாங்கன்னா அதை எதிர்த்து வராரு அப்படிங்கிறதுனால இவரும் ஓரளவு இளைஞர்களுடைய மனசை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. ஸோ இவருமே பிரதமராக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் யார் பிரதமராக வந்தாலும் சரி, ஒரு முக்கியமாக குழப்பம் கண்டிப்பாக வரும். அந்த குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டை அடிச்சு உடச்சிட்டாங்க. இனிமே புதுசாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்களா, இல்லாட்டி ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே கலைச்சிட்டு ஒரு நியூ கவர்மெண்ட்டாக ஃபார்ம் பண்ண போறாங்களா, இல்லாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா நேபாளில் பிரதமர் பதவி விலகிட்டாங்க, அப்போ எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கும், அதை கூட அவங்க வந்து மேலே ஏற்றலாம். ஆனால் அரசியலில் இப்போ இருக்கிறவங்க யாருமே எங்களுக்கு வேண்டாம், புதுசாக நாங்களாவே ஒருத்தர் சொல்கிறோம், அவர் தான் எங்களை ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் மக்கள் ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவ்வளவுக்கு அவ்வளோ அவர் அவ்வளவுக்கு அவ்வளோ அரசியல்வாதிகள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறாங்க நேபாள் மக்கள். ஏன் பிரேம்குமார் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒன்று, சோசியல் மீடியா பேன் ஆனது மட்டும், அதாவது இருபத்தி ஆறு சோசியல் மீடியாஸை பேன் ஆனது மட்டும் காரணம் கிடையவே கிடையாது. சோசியல் மீடியா பேன் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அந்த காரணத்துக்காண்டி தான் இன்னைக்கு நேபாள் மக்கள் ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெப்போட்டிசம். நெப்போட்டிசம், குடும்பச்சார்பு. குடும்பச்சார்பு அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய பையனோ உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய மகனோ மகளோ அவர்களுடைய குழந்தைகள், அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் எளிதாக அவங்க நினைச்சதை அடைஞ்சிடறாங்க, எளிதாக அவங்க நினைச்ச இடத்துக்கு போயிடுறாங்க, எளிதாக வெற்றி பெற்றுறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுடைய நிலைமை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கான பேசிக் கல்வி எஜுகேஷன் கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, மெடிசன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களுடைய குழந்தைகளுடைய போடக்கூடிய ஒவ்வொரு உடைமைகள், அதாவது வாட்சி, இந்த மாதிரி காப்புகள், மோதிரம், ஸ்லிப்பரு, ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்துடைய டீட்டெயில்ஸையும் ஒவ்வொன்றத்துடைய டீட்டெயில்ஸையும் பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய மகன் மகளுடைய அவர்களுடைய குழந்தைகளுடைய டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸையும் சோசியல் மீடியாவில் இந்த இளைஞர்கள் அப்லோட் செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்க போடுற வாட்ச்லேருந்து, கார்லேருந்து, பைக்லேருந்து, எந்த நாட்டில் படிக்கிறாங்க, எவ்வளோ ஃபீஸ் கட்டுறாங்கன்ட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் இளைஞர்கள் உள்ளே கொண்டு வர ஆரம்பித்தாங்க சோசியல் மீடியாக்குள்ளே. சோசியல் மீடியாக்குள்ளே போடும் பொழுது ஒரு ஒரு குறிப்பிட்ட நாடுகளுடைய அட்டென்ஷன் கிடைக்குது. எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன் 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 இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பப்படும் பொழுது தான் தெரிய வருது, கரப்ஷன், ஃபுல்லாகவே கரப்ஷன். அதாவது ஒரு சின்ன ரோடு போடுறதுனாலும் சரி, ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே கரப்ஷன். இப்படி ஃபுல் கரப்ஷனில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த நாடு தான் நேபாள். அந்த ஃபுல் கரப்ஷனில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க தான் நேபாளுடைய அரசியல்வாதிகள், பொலிட்டீஷியன்ஸ். பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே கரப்ஷன் தான். அவ்வளோ பெரிய மாளிகை நீங்கள் கட்டி வச்சிருக்கிறீங்க. அந்த இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அவ்வளோ பெரிய மாளிகை நீங்கள் கட்டி வச்சிருக்கிறீங்க, ஒரு கரப்ஷன் இல்லாமல் நீங்கள் எப்படி இந்த மாளிகை கட்டினீங்க? அதுதான் இளைஞர்களுடைய கேள்வி. இன்றைக்கு சூறையாடப்பட்டிருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், பிரதமருடைய வீடாக இருக்கட்டும், முன்னாள் பிரதமருடைய வீடாக இருக்கட்டும், எல்லாமே கரப்ஷனால கெட்டப்பட்டது. அதை தான் நாங்கள் அடிச்சு உடச்சிருக்கிறோம், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத தான் இளைஞர்கள் சொல்கிறாங்க. நின்னா கரப்ஷன், உட்காந்தா கரப்ஷன், தூங்குனா கரப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஊழல்ல மட்டுமே கொடி கட்டி பறந்துருக்குது நேபாளுடைய அரசியல். இது தாங்க காரணம். நெப்போட்டிசம் இருக்கிறது, ஊழல் நடக்கிறது, இது ரெண்டு தான் ஒரு முக்கிய காரணம். ஆனால் பல சோசியல் மீடியாலையும் சரி, பல நியூஸ் சேனல்ஸும் சரி, நேபாளில் இப்படி ஒரு போராட்டம் நடக்குது, கலவரம் நடக்குது, அதுக்கு காரணம் சோசியல் மீடியாவை பேன் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா மீடியாஸ்லையும் நியூஸ் பரவுனது. சோசியல் மீடியா பேன் பண்ண காரணத்தினால தான் ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அது உண்மை கிடையாது. இது எப்போ தெரிய வந்துச்சுன்னா, சோசியல் மீடியா பேன் பண்ணாத நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேபி ஒலி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த நாட்டு பிரதமர் அவர் பதவியில் இருக்கும்போதே சொல்லியிருந்தாரு, நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியும் மக்கள் யாரும் வீட்டுக்கு போல அதே ரோட்டில் இருக்கிறாங்க. காட்மாண்டுல இருந்து அடுத்த பக்கத்து பக்கத்து சிட்டிஸ்க்கு அவங்களுடைய போராட்டத்தை பெருக்கிட்டே தான் இருந்தாங்களே தவிர ஸ்டாப் பண்ணல. அப்புறம் தான் அவங்களுக்கு புரிய வருது, நம்மளை ஒட்டு மொத்தமாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்தோடனே தான் ஒவ்வொரு அமைச்சர்களாக பதவி விலக ஆரம்பிச்சாங்க. எஜுகேஷன்லேருந்து மெடிக்கல் ஃபீல்டு, ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதவி விலக ஆரம்பிச்சாங்க. பதவி விலக ஆரம்பிச்சோடனே ராணுவம் சொல்லிட்டாங்க, சரி ரைட்டு கேபி ஒலி நீங்களும் பதவி விலகிருங்க, கவர்மெண்ட்டை கலைச்சிருங்க, வேற வழியே இல்லை, நிலைமை கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு, எல்லா நாடுகளும் நம்மளை உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டை நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவம் முடிவு பண்ணி ராஜினாமா சொ பண்ண சொன்னாங்க. ராஜினாமா பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு, ஹெலிகாப்டர் ஏறி தப்பிச்சு போயிட்டாரு. இன்னைக்கு நேபாளுடைய சுச்சுவேஷன் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒரு டெபுட்டி பிஎம் ரெண்டு பேரும் ஒரு ரிவர் வழியா தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த ரிவர்ல இறங்கி ரெண்டு பேரையும் செருப்பால கட்டையால தாக்கி கொண்டிருக்கிறாங்க ஜென்செட் இளைஞர்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரையும் டெபுட்டி பிஎம்மையும், அதாவது இந்தியாவில் இப்போ மோடிக்கு எவ்வளோ பவர் இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஆளை ஒரு நதிக்கரையில ஓட விட்டு அடிக்கிறாங்க அப்படின்னா நிலைமை அப்படிதான் இருக்கு நேபாளில். இன்னொரு விஷயம், நிறைய அமைச்சர்கள், நிறைய மினிஸ்டர்ஸ் இன்னமும் அந்த ஃப்ளைட்டில், அதாவது ஃப்ளைட் எதுவுமே ஓடாது அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இராணுவத்துடைய ஹெலிகாப்டர் மூலமாக அந்த கயிறு கட்டி தப்பிச்சு போயிட்டு இருந்தாங்க நிறையா மினிஸ்டர்ஸ்.
அப்படி ஒரு கட்டுக்கடங்கான சூழ்நிலை தான் அங்கே நேபாளில் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு ரணகணத்தில் இவங்க வந்து எல்லாத்தையுமே அடிச்சு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது சிறைச்சாலையும் அடிச்சு உடைச்சிருக்காங்க. அதில் பதிமூணாயிரம் கைதிகள், தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருந்த பதிமூணாயிரம் கைதிகள் வெளியே தப்பிச்சு போயிருக்காங்க. இன்னைக்கு நேபாளில் இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் அங்கு ஊழல் நடந்தது மட்டும்தான் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. ஊழல் பண்ணிட்டு கொஞ்சம் நாட்டு மக்களையும் கொஞ்சமாவது முன்னேற்றிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஊழல் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம், எங்களுடைய பிள்ளைகளை மட்டும்தான் நாங்கள் வளர்த்து விடுவோம், நாட்டு மக்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இன்னைக்கு நேபாளை சூறையாடப்பட்டிருக்கு. இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் இந்த இப்படி ஒரு போராட்டம் இந்தியாவில் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்னா, அதாவது இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சொல்லணும் அப்படின்னா, நான் சொன்னோம்ல ஒரு ரிவரில் ஓட விட்டு அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெப்புட்டி பிஎம்மையும் ஃபினான்ஸ் மினிஸ்டரையும், அதே மாதிரி தமிழ்நாட்டில் டெப்புட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசையும் இப்படி ஓட விட்டு அடித்தா எப்படி இருக்கும்? அந்த நிலைமை தான் இப்போ நேபாளில் நடந்துட்டு இருக்கு. ஊழல் இல்லாத இடம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ நம்ம ஒரு வாட்டர் can வாங்குறோம்னா கூட அந்த வாட்டர் can ஊழல் இல்லாமல் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு மேங்கோ ஜூஸ் வாங்குறோம்னா கூட அந்த மேங்கோ ஜூஸ் ஊழல் இல்லாமல் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பான முறையில் இல்லீகலாக போய் தான் அந்த இடம் நம்ம கைக்கு வருது. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட, ஒரு வாட்டர் கேன்லேருந்து ஒரு ஸ்கூல் பேக்லேருந்து எல்லாமே கரப்ஷன் தான். ஆனால் அது மக்களுக்கு தெரியாத அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு மேங்கோ ஜூஸ் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இடத்துல கவர்மெண்ட் கண்ணில் படாமல் ஜிஎஸ்டி கெட்டாமல் அது நம்ம கைக்கு வருது. இல்லாட்டி கருப்பு பணத்தில் உருவாக்கி அது நம்ம கைக்கு வருதுன்னா அது ஒரு கரப்ஷன் தான். அதற்கு காரணம் கவர்மெண்ட்டு தான். இந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு எப்போ தெரிய ஆரம்பிக்கும், எப்போ புரிய ஆரம்பிக்கும், அப்போது தான் இந்த விதமான கலவரங்கள் வரும். மக்கள் எப்போ இந்த இடத்துல எங்களால் வாழ முடியாது, வாழ தகுதியற்ற இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு மக்கள் எப்போ உணர்றாங்களோ அப்போ தான் இந்த மாதிரியான போராட்டங்கள் கலவரங்கள் வெடிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நடத்தி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களாவே சூஸ் பண்ணுறாங்க, எங்களுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறத நாங்கள் சூஸ் பண்ணுறோம்னு சொல்லி அவங்க சூஸ் பண்ணி கொடுத்த ஒரு ஆள் கார்கே அவர்கள், சுஜிலா கார்கே அவர்கள் தலைமை நீதிபதி அவர்கள் இப்போ பதவி ஏற்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் வந்து இடிக்குது. அடுத்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மின்வாரியத்துறையுடைய தலைவர், மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த காட்மாண்டுடைய மேயர். இவங்க மூணு பேருக்கு இடையில தான் இப்போ போட்டி நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு கவர்மெண்ட் யார் கையில் இருக்குன்னா மிலிட்ரி கையில தான் இருக்கு. இது எப்போ மாறும்? சில நேரத்துக்கு நான் வீடியோ இப்போ எடுத்துட்டு இருக்கிறேன், அடுத்த எடிட்டிங்குள்ளவே கூட அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் யார் பதவி ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இடைக்கால அரசு தான். ஆனால் இப்போ நிலைமையை சீர்குலைக்கணும், நிலைமையை சீராக கொண்டு போகணும் அப்படின்னா இளைஞர்கள் சொல்ற அந்த ஒரு வேட்பாளர் தான் முதல்வர் வேட்பாளராக வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கையாக இருக்கு. அப்போனா தான் போராட்டமும் சத்தங்களும் கண்டிப்பாக அமரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த ச இந்த சுச்சுவேஷன்ல லட்சக்கணக்கான பேர் இறங்கி போராடினாங்க. அங்க ஐம்பத்தி ஓரு பேர் அவங்க சைட்லேருந்து இறந்து போயிருக்கிறாங்க. நான் போராட்டம் எட்டாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. ஒன்பதாம் தேதி கேபி ஒலி அவர்கள் கொடுத்த ஆர்டர் என்ன தெரியுமா? பதவி விலகிறதுக்கு முன்னாடி எவன் உள்ள கால் எடுத்து வைக்கிறானோ அவனை சுட்டு போடு, பார்த்தவுடன் சுடவும் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு ஆர்டர். பார்த்தோன்னே சுட்டு போட்டாங்க. அன்னைக்கே பத்தொம்போது பேர். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு போராட்டத்தில் இறந்தவர்கள் ஐம்பத்தி ஓரு பேராக இருக்கின்றனர். இராணுவம் நிறைய முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தண்ணி அடிச்சு பார்க்குறாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க. என்னதான் இருந்தாலும் மக்கள் கலைஞ்சு போகிற மாதிரி தெரியல. இந்த விஷயம் வெளி உலகத்துக்கு ஃபர்ஸ்ட் எப்படி தெரிய வர ஆரம்பிச்சிச்சுன்னா, டுவெண்ட்டி சிக்ஸ் சோசியல் மீடியாஸை நேபாள் கவர்மெண்ட் பிளாக் பண்ணாங்க. அதனால மட்டும்தான் இந்த ஒரு போராட்டம் நடக்கு அப்படின்ட்டு தெரிய வந்தோன்னே எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சது என்னன்னா, இந்த இளைஞர்களை தான் புகார் கொடுத்தாங்க, இந்த இளைஞர்களை தான் குறை சொன்னாங்க. என்னன்னா, இதெல்லாம் ஒரு நேச்சுரல் தானே, ஒரு ஒரு சாதாரண விஷயம் தானே. அரசு ஒரு சட்டம் இயற்றுது அப்படின்னா அதை பிடிக்கலாட்டி ரோட்டில் இறங்கி போராடுறது நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட நிறைய நடந்துட்டு இருக்குது. இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம், இந்த இடத்துல விமான நிலையம் வரக்கூடாது, பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், நீங்கள் மலையை குடையக்கூடாது, ஆடு மாடுகளை இந்த இடத்துல மேய்க்கிறதுக்கு தடை விதிக்கக்கூடாது, ஆடு மாடுகள் தானே போய் மேய்ஞ்சிட்டு போட்டோம், அதுக்காண்டி தானே இயற்கை வளமே உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலையும் நிறைய சின்ன சின்ன போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஒரு சட்ட மசோதாவை ஏற்றி அதற்கு எதிராக நடத்தப்பட்ட முதல் மிகப்பெரிய போராட்டமாக இந்த ஜென்செட் நேபாள் போராட்டம் தான் பார்க்கப்படுகிறது இன்று வரை. ஆனால் உண்மை மக்களுக்கு தெரிய வர தெரிய வர அந்த நேபாள் கவர்மெண்ட்டுடைய வண்டவாளங்கள் எல்லாம் தண்டவாளத்தில் ஏறிச்சு. ஃபுல்லாகவே கரப்ஷன் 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 கரப்ஷன். ஓகேங்க, கரப்ஷன் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்தியாலையும் அந்த கரப்ஷன் இருக்க தான் செய்யுது. இந்த கரப்ஷன் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்தியாவில் இது மாதிரி போராட்டம் வெடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் உங்களை ஏதாவது ஒரு முக்கியமான இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, அந்த இஷ்யூ பற்றி நான் பேசணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கனாலும் அந்த இஷ்யூ பற்றி கமெண்ட் சொல்லிட்டு போங்க, நான் கண்டிப்பாக பேசுகிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Prem Kumar K subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த விட சந்திக்கிறேன். Tata, bye bye.